ரசத்துக்கு மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். அதுக்கு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் வரமல்லி, கொஞ்சம் காயம், பெருங்காயம், அது கொஞ்சம் தூளாக இருக்குது, ஒன்று ரெண்டாக துண்டு துண்டாக இடித்து வச்சுருக்கேன். இது வந்து துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு திரிச்சுக்கிட்டு கருவேப்பிலையை கடைசியில் தான் போடணும். வெள்ளைப்பூடும் போடணும். வெள்ளைப்பூடு எடுத்துகிட்டு வரேன். பூடு ரசத்துக்கு பூடு வச்சுருக்கேன். சின்ன பூடாக ஒரு பூடு உரிக்காமல் வச்சுருக்கேன். உரிக்காமல் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அந்த மிளகு எல்லாம் போட்டு நல்லா திரிச்சிருக்கு. இதில் நம்ம பூண்டையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து ரொம்ப திரிக்க வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் பரபரன்னு திரிச்சா போதும். பூடும் கருவேப்பிலையும் போட்டு பரபரன்னு திரிச்சிட்டேன். இது நல்லா மணமாக இருக்கும், வாசமாக இருக்கும். நான் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வைக்க போகிறேன். அதுக்கு தேங்காய் சீரகம் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு அரைச்சிக்கலாம். ரசத்துக்கு புளி கரைச்சி எல்லாம் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளியும் ஒரு அரை சைஸ் தக்காளியும் போட்டிருக்கேன். இப்போ இந்த புளியை கரைச்சி ஊற்றி அந்த தக்காளியை பிசைஞ்சிக்கணும். இப்போ புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு கரைச்சி வச்சுருக்கேன், ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ புளி கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இந்த தக்காளியை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதில் ரசம் தாளிச்சிடலாம். ரசம் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 4 மிளகா வத்தல் பிச்சு வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா, அதை போட்டுடலாம். போட்டு கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரசப்பொடியை அதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இதில் காயத்தூள் சேர்த்துருக்கேன், என்னாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். தாளிக்கும் போது கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கலாம், நல்ல வாசமாக இருக்கும். இதை இப்போ லேசாக கிண்டிட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு இப்போ இந்த ரசம் கரைச்சி வச்சுருக்கேன், புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, நுர பூட்டி வந்து லேசாக கொதி வர்ற ஸ்டேஜ் வந்துட்டு இப்போ 2 துண்டு வெல்லம் போட்டிருக்கேன். இப்போ ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். ரசத்தை ரொம்ப கொதிக்க விட்டால் ரசம் கடுத்துரும், சாப்பிட டேஸ்ட் இருக்காது. இப்போ இந்த வெல்லம் மட்டும் கரையட்டும். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. வெல்லம் உப்புலாம் கரைஞ்சிட்டு பண்ணி வச்சுருந்தேன். ரசம் ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. இப்போ மல்லி இலையை பிச்சு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியல் தாளிச்சிடலாம். உருளைக்கிழங்கு அவிச்சு உரித்து நல்லா உதிர்த்து வச்சுருக்கேன். கைட்டு நறுக்காமல், அருகமலையில் நறுக்கலை, கத்தி வச்சு நறுக்கலை, கைட்டு உதிர்த்து வச்சுருக்கேன். அதான் மசாலாலாம் சேர்ந்து நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். உருளைக்கிழங்கு பொரியல் வச்சிடலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். பொரியலுக்கு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒரு மிளகா வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் காயப்பொடி போட்டு, இப்போ கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இப்போ இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம். ஒரு அரை வேக்காடுக்கு கொஞ்சம் கூடுதலாக வதங்கினா போதும். இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப வதங்கினா நல்லா இருக்காது.
இப்போ உருளைக்கிழங்குக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இந்த கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், தூள் உப்பு. காரம் எவ்வளவு தேவையோ உங்களுக்கு அதிகமாக வேணால் அதிகமாக சேர்த்துக்கலாம், குறைவாக வேணுங்கிறவங்க குறைவாக சேர்த்துக்கலாம். கிழங்கு கொஞ்சம் பருசாக இருந்தால் அந்த கரண்டிட்டே நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்டி தண்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா மசாலா சேரணும். நல்லா மசாலா சேர்ந்துருந்தால் தான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மசாலா பொடியெல்லாம் நல்லா சேரணும். தண்டியாக இருக்கிறத மட்டும் கட் பண்ணிடலாம். வடை போயிட்டு இப்போ நம்ம தேங்காய் சீரகம் பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். பரபரன்னு தண்ணி ஊற்றாமல் திரித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். உப்பு தேவையாக காணுமான்னு பார்த்து சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் சேர்க்கணும், பரு உப்பு சேர்த்தா சேராது. தூள் உப்பு போட்டு நம்ம தேவைன்னா சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இப்படி பொரிச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உருளைக்கிழங்கு பொரியல். ரசத்துக்கும் இந்த பொரியலுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனைலாம் போயிட்டு இப்போ பொரியலை இறக்கிடலாம். பொரியல் ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். ரெடி பண்ண போகிறேன். பிரண்டை இருந்துச்சு, பிரண்டையை நல்லா தொலியெல்லாம் எடுத்துட்டு நல்லா நறுக்கி கழுவி வச்சுருக்கேன். பிரண்டை துவையலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிட்டு இப்போ உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்தம்பருப்பு வறுபட்டுட்டு கையில் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிளகாய் வத்தல் போட்டுடலாம்.
எடுத்துடலாம். ரொம்ப கருவ வேண்டாம், எடுத்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டையும் அதோட சேர்த்துக்கலாம். துவையலுக்கு கொஞ்சம் புளி எடுத்திருக்கேன், புளியும் போட்டு வதக்கிடலாம். துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை அதையும் சேர்த்து லேசாக வதக்கிடலாம். மூடிட்டு இப்போ இதை தண்ணி ஊற்றி பிரண்டையை சேர்த்து வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பிரண்டையை நல்லா வதக்கிக்கலாம். பிரண்டை நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் அரைக்கணும். பிரண்டை நல்லா வதங்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வரணும். ஆறிட்டு இப்போ ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதை போட்டு முதல்ல சுற்றிக்கலாம். சுற்றிட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். பிரண்டை அதோடு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் போட்டு லேசாக சுற்றி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் இந்த பிரண்டையை போட்டு சுற்றியிருக்கேன். அது கொஞ்சம் நார் நாராக தான் வருது. அப்புறம் தண்ணி ஊற்றி இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு இந்த புளி, இந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தா தான் அரைப்படும். இப்போ பிரண்டை துவையலுக்கு தாளிசம் பண்ணிடலாம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை. இப்போ தாளிசம் ரெடி ஆகிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். துவையலையும் சேர்த்துக்கலாம்.